ஸோ ஒரு வீட்டுக்கு போகும்போது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இந்தந்த இடத்துலலாம் இந்த வீட்டில் தப்பு இருக்கு, இதெல்லாம் மாத்தினா ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு ஒரு ரிசல்ட் கொடுத்துட முடியும் அப்படின்னா என்ன விஷயங்களெல்லாம் முதல்ல மக்களுக்கு நீங்க மாத்த சொல்லுவீங்க?
அந்த மரங்கள் வந்து அவங்களுக்கே அவங்க நிறைய காய் காய்க்கும், ஆனால் வந்து அவங்களுக்கு அது ஆபத்தை கொடுத்துட்ருக்கும். அது புரியாத இருப்பாங்க. மரங்களுக்கு நான் எதிரி கிடையாது. எங்கே வைக்கணுமோ மரத்தை அங்கே தான் வைக்கணும், வைக்கக்கூடாத இடத்துல வைக்கவே கூடாது. அப்போ அது வந்து பாதிப்பு கொடுக்குது. இதையும் பார்ப்பேன். எல்லாமே நெகட்டிவ் எனர்ஜி கொடுக்கும். வாஸ்துக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை, இதெல்லாம் நெகட்டிவ் எனர்ஜி செய்யும் இந்த வீடு. அப்போ இந்த வீட்டை வந்து தென்மேற்கு பாதிப்பு இப்படி இருக்குன்னா இத்தனை பிரச்சனைகளும் இருக்குது. அப்போ தென்மேற்கை சரி பண்ணணும். பண்ண மாட்டாங்க.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் வாஸ்து நிபுணர் சரவணாதேவி மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா நற்பவி.
நற்பவி மேம். மேம், வாஸ்து ரீதியா நிறைய பதிவுகள் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இப்ப நீங்க ஒரு வீட்டுக்கு போறீங்க வாஸ்து பார்க்கறதுக்கு, உங்களுக்கு பார்த்தோன்னே அந்த வீடு என்ன தன்மையில இருக்கு, அதோட எனர்ஜி என்ன, இந்தந்த விஷயங்கள்லாம் தப்பா இருக்கு அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிரும் இல்லையா? நீங்க இந்த டிகிரி பாக்குறேன் அப்படின்னு சொல்றீங்க. ஸோ ஒரு வீட்டுக்கு போகும்போது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இந்தந்த இடத்துலலாம் இந்த வீட்டுல தப்பு இருக்கு, இதெல்லாம் மாத்தினா ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு ஒரு ரிசல்ட் கொடுத்துட முடியும் அப்படின்னா என்ன விஷயங்களெல்லாம் முதல்ல மக்களுக்கு நீங்க மாத்த சொல்லுவீங்க?
நிச்சயமாங்கம்மா, வீட்டுக்கு வெளியில் உள்ள வாஸ்து தான் ஃபஸ்ட்டு. சரௌண்டிங் வாஸ்து தான் எங்களோட வாஸ்துல பேஸு, என்னோட டொமைனில். அதில் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வெளியில் என்ன இருக்குன்னு பார்ப்பேன். காம்பவுண்டுக்கு வெளியில், அது பக்கத்து வீடாக கூட இருக்கட்டும், இந்த வீட்டை விட மேடாக இருக்கா பள்ளமாக இருக்கா ஃபஸ்ட்டு பாயிண்ட் பார்ப்பேன். இந்த காம்பவுண்டுக்கு வெளியில் எந்தெந்த திசையில் பக்கத்து வீட்டுக்காரங்க என்னென்ன மரங்களை வளர்த்துறாங்கன்னு பார்ப்பேன். ஏன்னா அதுவும் பாதிப்பை கொடுத்துட்ருக்கும். அது போலவே காம்பவுண்டுக்கும் வீட்டுக்கும் இடையில உள்ளே வந்த பிறகு சம்பு எங்கே போட்டிருக்காங்க, செப்டிக் டேங்க் எங்கே போட்டிருக்காங்க, மாடிப்படி எங்கே போட்டிருக்காங்கிறத ரொம்ப கவனிப்பேன். அது போலவே போர்ட்டிகோ இழுத்துருக்காங்க அப்படின்னா கேண்டிலிவராக போட்டிருக்காங்களா, பில்லர் கொடுத்து போட்டிருக்காங்களா, இதை ரொம்ப ரொம்ப கவனித்து பார்ப்பேங்கம்மா. அதே மாதிரி காம்பவுண்டுக்குள்ளே மரங்கள், இதுதான் நிறைய பேர் தவறு பண்ணுறது. அந்த மரங்கள் வந்து அவங்களுக்கே அவங்க நிறைய காய் காய்க்கும், ஆனால் வந்து அவங்களுக்கு அது ஆபத்தை கொடுத்துட்ருக்கும். அது புரியாத இருப்பாங்க. மரங்களுக்கு நான் எதிரி கிடையாது. எங்கே வைக்கணுமோ மரத்தை அங்கே தான் வைக்கணும், வைக்கக்கூடாத இடத்துல வைக்கவே கூடாது. அப்போ அது வந்து பாதிப்பு கொடுக்குது. இதையும் பார்ப்பேங்கம்மா. அதன் பிறகு பார்த்திங்கன்னா என்ட்ரன்ஸ் உச்சத்தில் இருக்கா நீச்சத்தில் இருக்கா. அதே மாதிரி வடகிழக்கில் வடக்கில் ஒரு ஜன்னல், கிழக்கில் ஒரு ஜன்னல், இது ரெண்டு ஜன்னல்களும் அந்த வீட்டுக்கு இரண்டு கண்கள், இந்த ரெண்டு ஜன்னல்கள் இருக்கான்னு பார்ப்பேன். அதே மாதிரி கிழக்கு பாகத்துலேருந்து சன்லைட் கரெக்டாக அவங்க வீட்டுக்குள்ளே வருதா, ஏன்னா சூரிய வெளிச்சம் வீட்டுக்குள்ளே வந்தால் தான் ஆரோக்கியம் மேம்படும், அது இருக்கான்னு பார்ப்பேன். பிறகு வீட்டுக்குள்ளே போன பிறகு ஒவ்வொரு ரூமுக்கும் உச்ச நீச்சங்கள், எந்த இடத்துல பொருள் வைக்கணும், வெயிட் வைக்கணும், எந்த இடத்துல வெயிட் வைக்கக்கூடாது. ஒரு ஃப்ரிட்ஜை தவறாக வச்சுருப்பாங்க. ஃப்ரிட்ஜெல்லாம் சில வீடுகளில் க்ளீனே பண்ணுறதில்ல, அடைச்சி வைப்பாங்க. சி அதாவது ஃப்ரிட்ஜ் அப்படிங்கிறது சனி. அப்போ சனியை போட்டு நீங்கள் வந்து அது போட்டு அழுக்காக ஏகப்பட்டதை போட்டு தம் பண்ணி வச்சிங்கன்னா அதோட இயக்கம் இன்னும் அதிகமாக தான் இருக்கும். அதெல்லாம் ஃப்ரிட்ஜெல்லாம் சுத்தம் பண்ணி வைக்கணும். இதுக்கெல்லாம் நம்ம போய் யூடியூப் போடுறதான்னு கூட யோசிக்கிறதா இருக்குன்னு. ஏன்னா அதெல்லாம் வந்து கண்டிப்பாக வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம சின்ன சின்ன மாற்றங்களை கொண்டு வரும்போது தான் அந்த இடத்துல நல்ல ஆமாம் தெரிஞ்சுக்கணும்.
மேம் பேசிக்ஸ் இதெல்லாம் இல்லையா, அது தெரிஞ்சுக்கணும் மக்கள் கண்டிப்பா.
இந்த மாதிரி அதே மாதிரி பூஜை ரூமு தேவையில்லாத நிறைய படங்களை வைக்கிறது, ஃபோட்டோலாம் நிறைய எடுக்க சொல்லி எனர்ஜி எனர்ஜியை கிறிஸ்டலை பிடிச்சி அவங்க முன்னாடி காட்டுவேன். எந்த படம் வைப்ரேஷனில் இருக்குது, நம்ம அடுத்தது ஒரு முறை கிறிஸ்டல் காட்டலாம். எந்த படம் வைப்ரேஷன் இல்லாமல் இருக்குங்கிற பார்த்து அந்த வைப்ரேஷன் இல்லாதெல்லாம் தூக்குங்கன்றுவேன். அதை உடனே தூக்கி கொண்டு போயெல்லாம் எங்கேயும் போடக்கூடாது. ஒரு ப்ளூ கிளாத் கலர் கிளாத் வச்சு கட்டி வைங்க. நல்லா பெரிய நை நதிகளுக்கு, ஒரு காவேரி, ஒரு வைகை, இந்த மாதிரி நதிகளுக்கு போகும்போது, இல்லை சென்னையில் இருக்கவங்களாம் பீச்சில் கொண்டு போய் தண்ணீரில் போட்டுருங்க. வேற எங்கேயும் கொண்டு போய் கொண்டு போய் இது மாதிரி படத்தை எடுத்துருங்கன்னா உடனே நம்ம மக்கள் செய்யக்கூடியது பக்கத்தில் உள்ள ஒரு கோவிலில் கொண்டு போய் தூக்கி போட்டு வந்துடுது. அது அங்கே உள்ளவங்களுக்கு வேலை தான் அது. இப்போ இதெல்லாம் தவிர்க்கணும் அப்படின்னு சொல்கிறது. அதே மாதிரி மலர்கள் வந்து நல்ல வாசனையான மலர்கள் வளர்த்து நீங்கள் வந்து பூஜைகளுக்கு பயன்படுத்துங்க. பழைய பூவெல்லாம் எடுத்துருங்க. விளக்கெல்லாம் பார்த்திங்கன்னா சில இடத்துல பச்சை கலராக வச்சுருக்காங்க. அப்படிலாம் வச்சுருக்கவே கூடாது. உங்களால் முடிஞ்சால் ஒரு விளக்கு நல்லா சுத்தமாக ஏற்றினாலே போதுமானது. அதே மாதிரி ஃபோட்டோஸ் எல்லாம் டஸ்ட் இல்லாமல் இருக்கும். நிறையா வீடுகளில் பார்த்திங்கன்னா ஒட்டடை நிறையா இருக்கும். ஒட்டடையெல்லாம் இருந்துச்சுன்னா எதுவுமே நம்மளுக்கு நடக்காது. எல்லாமே நெகட்டிவ் எனர்ஜி கொடுக்கும். வாஸ்துக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை, இதெல்லாம் நெகட்டிவ் எனர்ஜி கொடுக்கும். அதே மாதிரி டாய்லெட் அப்படிங்கிறது நம்மளோட அந்த இடத்துல நம்ம படுத்தா கூட தூங்கணும், அந்த மாதிரி சுத்தமாக இருக்கணும். எப்போவுமே வாசனையாக இருக்கணும். ஊதுபத்தி வந்து கிச்சன் வந்து பூஜை ரூமில் ஊதுபத்தி ஏற்றுறோம் அப்படின்னா கிச்சனில் ஒரு ஊதுபத்தி எடுத்துரும். உங்கள் வீட்டில் எத்தனை டாய்லெட் இருக்கோ அத்தனை டாய்லெட்லேயும் ஊதுபத்தி டெய்லி வைக்கணும், க்ளீன் பண்ணிவிட்டு. அதே மாதிரி முடியெல்லாம் வாடுறோம் அப்படின்னா அப்படியே கொண்டு போய் குப்பையில் போடக்கூடாது, அதை வந்து சுருட்டணும். ஏன்னா முடினா கேது, அதை வந்து சுருட்டி போட்டோம்னா அந்த கேது ஆஃப் ஆயிரும். இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்களையும் நம்ம ஃபாலோ பண்ணணும். அதே மாதிரி கா நேரடி கன்சல்டேஷனில் போகும்போது இப்போ உதாரணத்துக்கு ஒரு வீடு தென்கிழக்கு கட்டாய் கட் பண்ணி போர்ட்டிகோ போட்டிருப்பாங்க, பள்ளமாக இறக்கி போட்டிருப்பாங்க. அந்த வீட்டில் டைவர்ஸ் இருக்கும், கேஸுங்க நிறைய வழக்குகள் இருக்கும். அங்கே வந்து கணவன் மனைவி உறவுக்குள்ளே நிறைய பிரச்சனைகள் இருக்கும், அவமானப்பட்டிருப்பாங்க மக்கள்கிட்ட, எதை தொட்டாலும் ஜெயிச்சிருக்க முடியாது, ஸ்பைனல் கார்டு பிரச்சனை இருக்கும், மூட்டு வலி இருக்கும், ஹார்ட்டு பிரச்சனை இருக்கும். இந்த மாதிரி நிறைய விஷயங்களை சொல்லிகிட்டே போகலாம். அப்போ ஆனால் அவங்களுக்கு புரியவே புரியாது. அவங்க வீட்டில் இப்படி தான் போ நம்ம போய் சொன்னோம்னா கூட எங்கள் பக்கத்து வீட்டில் இதே மாதிரி தான் போட்டிருக்காங்க, அவங்க நல்லா கொஞ்சம் பொறுமையாக இருங்க, இப்போ அவங்களுக்கு விட்டு வச்சிருக்குது, அடுத்த ஜென்ரேஷனை பிடிக்கும். இது எப் இந்த வீட்டுக்கு எப்போ பசிக்குதோ அப்போ ஆளை தேடும் அது. அப்போ அந்த ஆளை அந்த அந்த இறை எடுக்கும் அது. அந்த ஒரு அது எடுத்துருச்சுன்னா கொஞ்ச நாளைக்கு அமைதியாக விட்டுரும். அதே நான் அதுக்குண்டான ஒரு புலிக்கு எப்படி பெரிய ஒரு மான் கிடைச்சா எப்படி அந்த மாதிரி அதுக்குண்டான உணவு கிடைச்சிருச்சுன்னா ஆஃப் ஆயிரும். கொஞ்ச நாளைக்கு அமைதியாக எல்லாம் நல்லா நடக்கிற மாதிரி தெரியும், நடக்காது, வச்சு செய்யும் இந்த வீடு. அப்போ இந்த வீட்டை வந்து தென்மேற்கு பாதிப்பு இப்படி இருக்குன்னா இத்தனை பிரச்சனைகளும் இருக்குது, அப்போ தென்மேற்கை சரி பண்ணணும். பண்ண மாட்டாங்க.
அதுக்கு சா
பண்ண மாட்டாங்க மீன்ஸ் அவங்கள அது பண்ண விடாதா?
பண்ண விடாது பண்ண விடாது பண்ண பண்ண விடாதனால இவங்களுக்கு பண்ணணுங்கிற எண்ணமும் வராது.
விடாது.
இவங்க வீட்டில் அப்படி இருக்கு, அவங்க வீட்டில் இருக்கு, எங்கள் தெரு பூரா இப்படி தான் இருக்குது, இப்படி தான் சொல்லி நம்மளை வந்து நம்மளை வந்து அவங்க வந்து கவுன்சிலிங் கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ தான் நான் சொல்லுவேன், இருக்கட்டும் நீங்கள் வாங்க, அது அப்படியே இருக்கட்டும், வாங்க வீட்டுக்குள்ளே வீடு கான்செப்டில் உங்களுக்கு ரூம் செலக்ட் பண்ணி கொடுத்துட்றேன். இந்த கேஸ் ஒன்று இருக்கு இல்லைங்களா, சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் ஓடிட்டு இருக்குல்ல இருபத்தஞ்சி வருஷத்து கேஸு, வாங்க அதுக்கு ஒரு வேலை வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு காஞ்சிபுரம் வழக்கறுதீஸ்வரர் கோவிலுக்கு திங்கட்கிழமை நாளில் பதினாறு நெய் தீபங்கள் ஏற்றி அந்த கேஸ் பேப்பரை கொண்டு போய் இறைவன் பாதத்தில் வச்சு பதினாறு சுற்று சுற்றி வந்து பதினாறு பேருக்கு அங்கேயே அன்னதானம் சேல் பண்ணுவாங்க. வாங்கி பதினாறு தண்ணி பாட்டிலோட கொடுத்துட்டு வாங்க, பதினாறு வாரம் போயிட்டு வாங்கன்னு. அப்போ தான் தெரியும் பதினாறு வாரம் நான் இங்கேருந்து க கன்னியாகுமரியிலேருந்து பதினாறு தடவை எத்தனை படி கன்னியா இதுக்கு போகிறது, நான் இதையே பண்ணிடுறேம்மா அப்படின்னு வந்துடுவோம். வழிக்கு வந்துடுவோம். அவங்க வழிக்கு வர வைக்கணும், நம்ம சொல்கிறத அவங்க புரியணும். அந்த அந்த ஏன்னா தென்மேற்குலாம் சாதாரண விஷயம் இல்லை, உயிரோட தொடர்புடைய விஷயம். அவங்கள அப்போ அப்பா சொல்லிடுவேன், செய்யறேன் அப்படின்ட்டாங்க. சரி ஒரு முறை போயிட்டு வந்துருங்க. பிறகு அந்த தெய்வத்தோட ஃபோட்டோவை டவுன்லோட் பண்ணி வச்சு இதே திங்கக்கிழமை இங்கேயே பண்ணி இங்கேயே பதினாறு பேருக்கு சாப்பாடு கொடுங்க, பதினாறு முறை சுற்றி வாங்க. ஏன்னா அப்போவே வந்து கிட்டத்தட்ட இருபது வருடங்களுக்கு முன்னாடியே குமுதம் ஜோதிட ஆசிரியர் வந்து ஏஎம் ராஜகோபாலன், அவரும் என்னோட குருநாதர். அவர் சொல்லுவார், உங்களுக்கு எங்கே போக முடியலன்னா ஒரு ஃபோட்டோ, அந்த தெய்வத்தோட ஃபோட்டோவை நரசிம்மரை வச்சு கும்பிடுங்க, இந்த மாதிரி ஒவ்வொன்றும் சொல்லுவார். அதை வச்சு அப்போ வாஸ்துவும் இங்கே சரியாகிட்டு இருக்கும், இங்கே தெய்வ வழிபாடும் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அந்த தென்மேற்குக்குன்னு ஒரு நம்பர் எடுத்து கொடுத்துருவேன், அது டெய்லி ஃபிஃப்டி ஃபோர் டைம்ஸ் எழுதணும், இடது பக்கத்தில் எழுதிக்குங்கன்னு சொல்லுவேன். ஒரு மலர் மருந்து ஆர்ஆர் ரெஸ்கியூ ரெமடின்னு ஒரு மலர் மருந்து இருக்குது, அதை வாங்கிட்டு வந்து வச்சுட்டு ஒரு லிட்டர் தண்ணியில் போட்டு தெளித்து விடுங்க, வீட்டுக்குள்ளே எந்த தேவையில்லாத ரிஸ்க் ரிஸ்க்கும் வராது, ஃபாலோ பண்ணிக்குவாங்க. ப்ளஸ் வந்து அங்கே வந்து வந்து ஒரு நம்பரு, சுவிட்ச் வேர்டு சுவிட்ச் வேர்டு ஒரு சாண்டிங் கட் கிளியர் கேன்சல். எனக்கு வந்து இந்த தென்மேற்கு பாதிப்பால் வந்துட்டுருக்கிற பிரச்சனைகள்லாம் கட் பண்ணுற கட் பண்ணுறேன், கேன்சல் பண்ணுறேன், டெலீட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ளே சாண்டிங் பண்ணி, நீங்கள் தான் இறைவன், உங்களுக்குள்ளே தான் சக்தி இருக்குங்கிறத புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா இம்மீடியட் சொல்யூஷன். அதுக்குள்ளே வீட்டுக்கு வீடு வீட்டுக்குள்ளே வீடு கான்செப்டில் ஒரு ரூமில் ஒரு ரூம் வந்து வுட்டில் அது எப்படி மாடல்னு அனுப்பி வச்சுருவேன். அதுக்கப்புறம் என்னோடய வாட்ஸ்அப்பில் வரணும், என்ன கரெக்ஷன் பண்ணுறாங்களோ எனக்கு தெரியப்படுத்தணும். நான் சொல்கிற அட்வைஸ் படி அவங்க கரெக்ஷன் பண்ணி இந்த இடத்துல தூங்கணும், அந்த இடத்த கரெக்ஷன் பண்ணணும், சொல்லக்கூடிய வழிபாடுகளை பண்ணணும், நம்பர் எழுதணும், சுவிட்ச் வேர்டு எழுதணும். நான் உங்கள் வீட்டுக்கு வந்துட்டு போய் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாட்களுக்குள்ளே நீங்கள் வந்து பெரிய அளவில் சாதிச்சிருக்கணும். எந்த நிலையில் தடைகள் தாமதத்தோடு என்னை கூப்பிட்டீங்களோ அதுலேருந்து நீங்கள் அழகாக வெளியில் வந்துடணும். என்னோடய வாட்ஸ்அப் குரூப்பில் என்னோடய மேற்பார்வையில் உங்களோட லைஃப் போகணும். சூப்பராக ரிசல்ட்டு. யார் என் நாங்களாம் வாஸ்து கரெக்ஷன் பண்ணும்போது எங்களுக்கு யாரும் இந்த மாதிரி அறிவுரை சொல்ல ஆள் இல்லை. நான் இன்றைக்கி எல்லாருக்கும் சொல்லி கொடுக்குறேன். எனக்கு எனக்கு வந்து இது வந்து இது ஒரு பேஷன்.
இதை பண்ணி தான் நான் வா இல்லை, நான் ஆல்ரெடி நான் வந்து பிறவிலேயே பல கோடிகளுக்கு அதிபதி இருந்தாலும் இது ஒரு பேஷனாக, இது ஒரு மக்களுக்கு இது கட்டணம் உண்டு. ஆனால் உடனே அம்மா இலவசமாக சொல்லிட்டாங்கன்னு நம்ம மக்கள் சொல்லுவாங்க. அப்படி கிடையாது. ஏன்னா நீங்கள் இப்போ ஒரு இடத்துல இருக்கீங்கன்னா நான் ஒரு கார்லேயோ ஃப்ளைட்லேயோ வந்து உங்கள் இடத்துக்கு வரணும் அப்படின்னா எனக்கு ஒரு செலவாகும். ப்ளஸ் வந்து ஒரு டிரைவர் ஃபீ டிரைவருக்கு நான் சம்பளம் கொடுக்கணும், அவங்களுக்கு ஃபுட்டு இருக்குது. நான் வந்து ஒரு ஒரு ஹோட்டலில் ஒரு ஸ்டார் ஹோட்டலில் தான் தங்குவேன் எங்கே வந்தாலும். நான் உங்களையெல்லாம் எங் யாரையும் எந்த மக்களையும் நான் எனக்கு ரூம் புக் பண்ணி கொடுங்க, எனக்கு அந்த சாப்பாடு வேணும், இந்த மாதிரி வாஸ்து நிபுணர்கள் நிறைய பேர் பண்ணுறாங்க. நான் அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டேன். எனக்கு ஒரு ஃபீஸு, அந்த ஃபீஸ் மட்டும் நீங்கள் பேமெண்ட்டு நான் உங்கள் இடத்துக்கு வந்த பிறகு உங்களுக்கு வாஸ்தெல்லாம் பார்த்த பிறகு நீங்கள் கொடுத்தா போதும். அந்த மாதிரி நான் வந்து ஒரு நல்ல சர்வீஸ் வந்து பண்ணுறதுக்கு என்னோட குலதெய்வம் எனக்கு வாய்ப்பு கொடுத்துருக்கு. இந்த வாய்ப்பையும் நீங்கள் பயன்படுத்திக்கங்க. நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி.
சிறப்பு மேம். ஏன்னா இதெல்லாம் கரெக்ஷன் பண்ணாக்க அந்த வீட்ல அவங்க நிம்மதியா வாழலாம் அப்படின்னு சொன்னீங்க. ரொம்ப ஒரு அற்புதமான தகவல் மேம்.
தொண்ணூற்றி ஒன்பது புள்ளி ஒன்பது சதவீதம் வீட்டை மாற்ற சொல்ல மாட்டேன்.
ம். ம்.
ஏன்னா வாஸ்து நிபுணர்களோட பொழுதுபோக்கே என்னென்னா, நிறைய பேர் போகிறாங்க, நாலஞ்சு பேர் போகிறாங்க, பார்க்குறாங்க ஒரு வீட்டை பார்த்துட்டு, இல்லை தனிநபராக கூட போகிறாங்க. போயிட்டேன்னா அவங்க வந்து அவங்களுக்கு ஒரு ஜாலியாக அவங்க என்ன சொல்லிட்டாங்க, வீட்டை மாற்றிக்குங்க, இதுக்காக நம்மளை கூப்பிட்டாங்க. அப்போ அந்த இருக்கிற இடத்துல அவங்கள ஜெயிக்க வைக்கணும். இருந்து அதாவது இரு இருக்கிற வாழ்க்கையிலே வாழ்ந்து அழிஞ்சு போகிறதுக்காக யாரும் பிறக்கலை. அப்போ அந்த இருக்கிற இடத்துல தவறுங்கிறது நமக்கு தெரியுது. அந்த தவறுலேருந்து அவங்கள வெளியில் கொண்டு வரணும். அந்த வெளியில் கொண்டு வரதுக்கு சின்ன கரெக்ஷனை பண்ணி ஃபஸ்ட்டு அவங்கள பாதுகாப்பு பண்ணிடணும். மேலும் பல பிரச்சனைகளை அவங்கள தாக்கக்கூடாது. அது இல்லாமல் இதிலேருந்து வெளியில் வரத்துக்கு ஆயிரம் விஷயங்கள். ஏன்னா நம்ம தான் இங்கே வாஸ்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து இப்போ வெளிநாடுகளில் நிறைய விஷயங்கள் ஃபாலோ பண்ணுறதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து தான் நம்ம கொடுக்குறோம். இதையும் ஃபாலோ பண்ணுங்கள். சின்ன சின்ன மாற்றங்களை உங்கள் வீட்டில் பண்ணுங்கள். வெயிட்டு நிறைய சேர்த்தாதீங்க, பொருளை நிறையா வாங்காதீங்க. வீடு அப்படிங்கிறதும் நம்ம உடம்பு. நம்ம நம்ம ஒரு நல்ல ஒரு ஒரு ஐம்பது ஒரு ஒரு கல்யாண பொண்ணாக இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு ஐம்பதாயிரம் ஒரு லட்சத்துக்கு ஒரு பட்டு சாரி கட்டியிருக்காங்கன்னா அந்த சாரியை கழட்டுனோன்னா எவ்வளோ ஃப்ரீயாக ரிலாக்ஸாக இருக்குங்க. அந்த மாதிரி தான் வீட்டுக்குள்ளே பொருளை கொண்டாந்து போட்டு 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 அடைக்க அடைக்க வீட்டுக்கு வந்து அந்த தம்ப் ஆக ஆக எனர்ஜி வந்து கெட்டு போயிடுது. வீட்டில் தேவையான அளவுக்கு பொருளை வச்சுக்கோங்க. தேவையில்லாமல் நிறைய பொருள் இருக்கா யாருக்காவது கொடுத்துருங்க. உங்கள் கர்மா கரையும். யாருக்காவது இனாமா அதுக்கு தேவைப்படுறவங்களுக்கு கொடுத்துருங்க. நிறைய சாரீஸை வாங்கி அடுக்காதீங்க. நல்ல ஒரு செலிப்ரிட்டியாக இருந்தால் கூட ஒரு வீடே தனியாக வச்சுருக்காங்க நடிகைங்கெல்லாம், அந்த மாதிரி கூட வச்சுக்கோங்க. ஆனால் வீட்டுக்குள்ளே போட்டு சுருட்டி போட்டு துருத்து வச்சு தவறு பண்ணாதீங்க. இது மாதிரி நல்ல வீட்டை வந்து லேசாக வச்சுங்க. எந்த அளவுக்கு வீட்டுக்குள்ளே பொருளை குறைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வாஸ்து சிறப்பாக வேலை செய்யும், நிம்மதியாக இருப்பீங்க.
சிறப்பு மேம். வாஸ்துவை பத்தி ரொம்ப அழகான பதிவா கொடுத்தீங்க. நன்றி மேம்.
நன்றிம்மா.